வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஆத்துரை காளியம்மன் கோயில் எட்டாம் ஆண்டு தேரோட்டம் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த ஆத்துரை கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த காளியம்மன் கோயில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் ஐந்து நாட்கள் ஆடி திருவிழா நடப்பது வழக்கம். இந்த வருடம் எட்டாம் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியது. காலையில் பக்தர்கள் நூற்றி எட்டு பால் குடங்கள் எடுத்து வந்து மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டது. கோயில் வளாகத்தில் ஊர் பொதுமக்கள் ஊரணி பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காளியம்மனை மரத்தேரில் அமர்த்தி தேர் சக்கரங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தேரோட்டம் திருவிழா தொடங்கியது. இதில் ஆத்துரை பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் இழுத்து அம்மனை வழிபட்டனர். முக்கிய வீதிகளில் வழியாக தேரோட்டம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ஆத்துரை கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.